Hello guys, welcome back to channel B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ், கதை வீடியோக்களும் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வந்தா நீங்க அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப பிடிச்ச மாதிரி கதைகள் தான் வந்திருக்கு, நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், இனிமேலும் கொடுக்க போறோம். இந்த வீடியோலையும் ஒரு அற்புதமான ஒரு குட்டி கதை பார்க்க போறோம். ஸோ படித்ததில் பிடித்த ஒரு சிறு கதை, பிதாமகர் பீஷ்மர் கொடுத்த பிண்டம். பிண்டம் கொடுக்கறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அந்த பிண்டம் கொடுக்கறதுல ஒரு முறை இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு குட்டி கதை மூலமா நமக்கு அறியப்படுது, நமக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. ஒரு மகாபாரத ஒரு குட்டி கதை. பிதாமகர் பீஷ்மர் தன் தந்தைக்கு சிரார்த்தம் செய்து கொண்டிருந்தார். பிண்டங்களை உருட்டி வைத்து பிரார்த்தனை செய்தார். பொதுவாக மூன்று பிண்டங்கள் வைப்பார்கள். அது நம் தாத்தாவின் தந்தை, நம் தாத்தா மற்றும் நம் தந்தை என்பதை குறிக்கும். திதி செய்யும் பொழுது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. பிண்டத்திற்கு சற்று அருகில் ஒரு கை பூமியை பிளந்து எழுந்தது. வியப்போடு நோக்கிய bhismer அடுத்த நொடி அது தன் தந்தையின் கை என்பதை கண்டுகொண்டார். அதே ரேகைகள், அதே விரலமைப்பு என்பன அவருடைய தந்தையின் கை என்பதை அவருக்கு நன்றாகவே காட்டியது. பிண்டத்தை ஏந்துவதற்காக அந்த கை காத்திருந்தது. திதி செய்து வைக்க வந்திருந்த அவருடைய குரு, உன் தந்தையின் கை போலவே தோன்றியிருக்கிறது, அதில் பிண்டத்தை வைப்பாயாக என்றார். ஒரு கணம் யோசித்த bhismer மறுத்துவிட்டார். வைப்பது தவறு என்று முடிவு செய்தார். அப்பொழுது பிரதட்சகமாக அவருடைய தந்தை சந்தனு தோன்றினார். முழு உருவோடு தோன்றிய அவர் தந்தையை வணங்கினார் bhismer. இப்பொழுது சந்தனு பேச ஆரம்பித்தார். என் கைகளை பார்த்த மாத்திரத்தில் பிண்டத்தை நேரடியாக என் கைகளில் எங்கே தந்துவிடப் போகிறாயோ, எங்கு உணர்ச்சி வசப்பட்டுவிடப் போகிறாயோ என்று நினைத்தேன். ஆனால் நீ அதை செய்யவில்லை. பிண்டங்களை நேரடியாக தருவது தவறு. அது பித்ரு தேவதைகள் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்ற திதியின் சரியான நியமத்தை நீ புரிந்து இருக்கிறாய் என்றார் அவர். மேலும் நீ வாழ்நாள் முழுவதும் மகிழ்வோடும் நீயே விரும்பும் பொழுது மட்டும்தான் உனக்கு இறப்பும் வரும் என்கிற இரண்டு வரங்களை தந்து மறைந்தார். ஆகவே நாம் எப்பொழுது திதி கொடுக்கும் பொழுதும் அதற்கான நியமங்கள் என்று இருப்பதை பின்பற்ற வேண்டும். ஒரு தேவதா காரியமானாலும் கூட அதில் ஏற்ற இறுக்கங்கள் இருந்தால் இறைவன் நம்மை கோபிப்பதில்லை. ஆனால் பித்ரு காரியங்கள் செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் அதை பெற்றுக்கொள்ள ஒருபோதும் வருவதில்லை. அதற்கு பதிலாக இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்ட பித்ரு தேவதைகள் நாம் செய்யும் இந்த பிண்டங்கள், தான பொருட்களை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அதை நம்முடைய பித்ருக்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு சேர்த்து அவர்கள் மூலமாக நமக்கு புண்ணிய பலன்களை தருகிறார்கள் என்பது புரிந்து கொள்வதற்கான நிகழ்வு இது.
அதனால் நான் இந்த வருடம் திதி கொடுக்கவில்லை, அதற்கு பதிலாக வரும் வழியில் ஒரு வயோதிக பெரியவருக்கு உணவு அளித்து விட்டேன் என்று சொன்னால் அதுவும் இதுவும் சமமாகாது. வயோதிக பெரியவருக்கு உணவளித்தால் தவறில்லை, அது திதி கொடுக்கும் நாளில் கூட செய்யலாம், அதற்கு புண்ணியம் உண்டு. ஆனால் திதி கொடுக்க வேண்டும் என்று இருக்கிற அந்த நியமத்தை நாம் விடக்கூடாது என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.